துன்பத்தில் இருக்கும் பொழுது, கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எந்த சக்தி நம்மளை காப்பாத்துறதோ அந்த சக்திக்கு பேரு ரக்ஷணைன்னு பேரு. ஆக ரக்ஷை அப்படின்னால் நம்மளை காப்பாத்துற சக்தின்னு அர்த்தம். எப்படி ஒரு சாதாரண ஒரு கயிறு, ஒரு பருத்தியால் செய்யப்பட்ட ஒரு நூல் எப்படி ரக்ஷையா மாறுது? இந்த சிருஷ்டியில ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு விசேஷமான ஒரு குணம் உண்டு. அந்த வகையில பருத்தி, பருத்தின்னா என்ன? பஞ்சு. அந்த பஞ்சுக்கு ஒரு விசேஷமான தன்மை உண்டு. கிரகிக்கக்கூடிய, ஆகர்ஷிக்கக்கூடிய தன்மை பருத்திக்கு, பஞ்சுக்கு நிறைய இருக்கு. அதனால தான் ரக்ஷைன்ற இந்த நூலை காப்ப தயார் பண்ணி யாகம், பூஜைகள், அபிஷேகம் இங்கெல்லாம் நடக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க? அந்த இடத்துல அதை வைக்கிறது. அப்படி வைக்கும் பொழுது